தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். Mana Osaiயின் பதினோராவது பதிவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று நாம் படிக்க இருக்கும் பாடல் ஔவையின் தனிப்பாடல் திரட்டில் காணப்படும் பாடலாகும். இனி பாடலை படிக்கலாம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். அவ்வளோதான் பாட்டு. சித்திரமும் கைப்பழக்கம் உங்களுக்கே தெரியும். படங்கள் வரைய வரைய தான் ஒரு சிறந்த ஓவியன் பயிற்சியினால தான் உருவாக முடியும். செந்தமிழும் நாப்பழக்கம், தமிழ் படிக்கணும் கற்றுக்கணுன்னா வாய் விட்டு படிக்க பழகணும். அதனால தான் பழைய காலங்களில் பள்ளிக்கூடங்களில் மாணவர்களை வாய் விட்டு படிக்க சொல்லுவாங்க. செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். படிப்புங்கிறதே மனப்பயிற்சி தான். எப்படி உடற்பயிற்சியின் மூலம் உடம்பு வலுவாகுதோ மனப்பயிற்சியின் மூலம்தான் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நடந்து நடந்து பழகிறது தான் நடைக்கான ஒரு பயிற்சி. இதெல்லாம் விட முக்கியமாக ஔவை சொல்ல வந்தது வேற. நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். உங்களுக்கு தெரியும், குழந்தைகள் வாலிபர்களில் பலருக்கு அம்மா அப்பாவை விட நட்பு மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டு இருப்பாங்க. ஆனால் அது எல்லாருக்கும் கிடையாது. சில பிள்ளைகள் தான் அப்படி இருப்பாங்க. அல்லது மனிதர்களில் சிலர் தான் நட்பை உயர்வாக மதித்து பழகிறவங்க இருப்பாங்க. அது ஒரு வகையான பிறவி குணம்னு சொல்கிறாங்க ஔவையார். நட்பு தயையும், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்ங்கிறாங்க. இந்த தயைனா என்னன்னு பார்த்தோம்னா இரக்கம், அன்பு, கருணை, அருள், தயவு, பக்தி, தாட்சண்யம்னு பல பொருள் இருக்கு. ஆனால் நமக்கு தெரியும் தயவு, தயை அப்படிங்கிறதுக்கு வந்து இரக்கமும் அன்பும் தான் பெரும்பாலும் நாம் சொல்கிறோம். ஒருத்தன்ட்ட அந்த குணங்கள் மிகுந்து இருக்கிறது கூட பிறவியினால் வர்றதுன்னு சொல்கிறாங்க. அதை விடவும் முக்கியம் கொடை. கொடைனா எல்லாருக்கும் கொடுக்கறது, வாரி வழங்கிறது, அந்த தன்மையும் பிறவியினால் வர்றதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிலர்கிட்ட இருந்து வாங்கவே முடியாது, சிலர் கொடுப்பதை தடுக்கவே முடியாது. பார்க்குறவங்களுக்கெல்லாம் பணமோ பொருளோ கொடுக்குற குணம் வந்து பிறவியினால் வர்றது அப்படின்னு ஔவை சொல்கிறாங்க. இந்த ஔவையினுடைய இந்த கருத்தை அவரவர்கள் அனுபவத்தில் உரைத்து பார்த்து தான் உணர முடியும். இது ஔவை சொன்னது. மீண்டும் பாடலை படிக்கின்றேன். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். அவ்வளோதான். இதோட இந்த பாடல் முடியுது. நன்றி, வணக்கம்.